ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் dharun AK. எப்பயும் போல நேற்று ஒரு மேட்ச் போட்டு போயிட்டேன். சரி, இந்த வட்டம் நம்ம ஆரிஸ் இறக்குவோம். ஆரிஸ் ஃபஸ்ட்டு இறக்குறோன்னே ஃப்ராக்மெண்ட் கன்று வச்சாச்சு எப்படியோ. சரி, எல்லாருமே சொல்லியிருந்தாங்க ஃப்ராக்மெண்ட் கன்னா நல்லா இருக்குன்ட்டு. சரி, நம்மளும் வச்சு பார்த்தாச்சு. ஃப்ராக்மெண்ட் 6 தான் இருக்குது. 8 பார்த்தா விலை கூட 72,000ன்றாங்க கிரெடிட்டு. சரி, நம்ம எப்பயும் போல ஒரு கேப்சர் பண்ணி அவன்கிட்ட போயாச்சு. சரி, பார்த்தா ஒருத்தன் தான், பார்த்தா ரெண்டு பேர் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி, என்ன பண்ணுறாங்க நானும் பார்த்தா ரெண்டு பேரும் கம்மியான உசுறு. ரெண்டு பேருக்கு ஒரு ஒரு அடி அடிச்சு ரெண்டு பேரும் ஒரே அடியாக போயிட்டாங்க. நான் என்ன பண்ணேன், எனக்கு அமைச்ச மாதம் ரெண்டு கிலோமே வேகமாக விடுந்துச்சு. சரி, அங்கே ஒரு கார்டியனை பார்த்தாச்சு. அந்த கார்டியனுக்கிட்ட நெருங்கிடுவோம். ஏன் உசுறு கம்மியாக தான் தலையை வச்சுருப்பான். அடிக்கலாம் போனால் க்ரையலன் சரி என் டீம்மேட் போட்டான். யாருங்க எவ்வளோ உசுறு குறைஞ்சி. சரி, நமக்கும் பவரை போட்டு விட்டான். இன்னும் இத்தனை தான் இருக்கு, நம்ம முடிக்கலான்னு போகிறேன். என்ன பண்ணுறான்னு தெரில, எப்படியா முடிச்சிட்டோம். பார்த்துக்கோங்க கைஸ், 3.5K தான் உசுறு இருக்கு. நான் என்ன பண்ணுறது, எப்படி அந்த இடத்தையும் கேப்சர் பண்ணி நம்ம பார்த்துக்கோங்க. எப்பயும் போல் ஸ்மூத் ஆப்ரேட்டர் ஆயிடுச்சு. சரி, மேலே ஒரு பேராகிரான் வராமல் பாருங்க, நச்சு நச்சு அடிப்போம். 3 2 1 முடிச்சிடணும். மறுபடியும் ஒரு அடி. ஓ, டபுள் கீ நடந்திருக்குங்க. நானும் எதிர்பார்க்கல டபுள் கீயோ. நான் பல்சர் நைட்டு வச்சு அழுத்துறேன். சரி, நம்ம எப்பயும் போல கில்சாட் எடுத்துக்குவோம். கில்சாட் பக்கத்தில் ஒரு ஆரிஸ் தான், நம்மளையும் முடிச்சாச்சு. எப்படியோ நம்ம எம்பர்கர்னு வச்சு அங்கே பாருங்க, ரெண்டு ஆரிஸ் பக்கத்தில் போகிறேன். அவனை எப்படியாவது பிடிச்சிரும். பக்கத்தில் போகிறேன். பவரை போட்டுட்டு இன்னும் ரெண்டு அடி, இன்னும் ரெண்டு அடி, இன்னொரு அடி அவனை அடிச்சு அவ்வளோதான் முடிச்சாச்சு. பார்த்துக்கோ, கில்லிங் ஸ்ப்ரே. அதுக்குள்ளே 3 ஆரிஸ் முடிச்சிருக்கோங்க. 3 ஆரிஸு தொடர்ந்து 3 ஆரிஸ் கரெக்டாக அடிச்சிருக்கோம். சரி, இந்த வருஷம் நமக்கு வெற்றி கிடைக்கணும் நம்பிக்கையில் போ. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கும்பலில் போய் நான் மாட்டிக்கிட்டேன். அவன் என்ன நான் சக்க நைட்டு லாங்கா மெயிட்டுன்னு வச்சுருக்கேன். நான் என்ன பண்ண, வித்தியாசமாக வித்தியாசமாக காம்பினேஷன் யார் யாருக்கு வரலாம் வருதோ தெரில. சரி, நம்ம எப்பயும் உங்களை லேசாக விட்டு அழுத்துவோம். அழுத்தி பிடி போய் அடி கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம ஃப்ரீ ஃபயரில். இந்த வட்டம் நம்ம அழுத்தி பிடி வெற்றி பிடி. நம்ம எப்படி அழுத்தி பிடிப்போம் பிடிப்போம். நம்ம விசில விட்டுட்டு ஆசிஸ் அடிச்சிடுவான் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா நம்மளுக்கு அவனுக்கு பக்கத்தில் இருக்கிற சைடில் பார்த்தா கார்டியன் வரான். சரி, நம்ம ஸ்வாப் போட்டு விட்டுருவோம். தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம பவரை போட்டுவிட்டு நமக்கு நம்ம டீம்மேட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். பவரை போட்டு விட்டாச்சு. திருப்பி என்னன்னா அவனை முடிச்சிட்டேன், அழகாக முடிச்சிட்டேன், எப்படின்னே தெரில. சரி, மேலே ஒருத்தருக்கு அவனை அடிக்கலாம் பார்த்தா சரி அடிச்சு முடிச்சிட்டேன். டப்புன்னு பார்த்தா மேலே இந்த டெட் பாடி விழுகுது. நான் என்ன பண்ணேன், மேலே ஒருத்தன் உசுறு கம்மியாக போகுது. அவனை முடிச்சு ஒரு ஓசி கில்லு அடிப்போம். ஓசி கில்லு பார்த்தீங்களா, ரிவெஞ்ச் எடுத்துருக்கோம். ரிவெஞ்ச், பலிக்கு பலி. சரி வாங்க, வேற அவனை அடிப்போம். போ, வாங்க வாங்க வாங்க. மேலே ஒருத்தன் இருக்கான், அவனையும் முடிப்போம். பார்த்தா என் தலைவன் அரை கிளாஸ் முடிச்சிட்டான் என் டீம்மேட்.
சரி, அங்கே ஒருத்தன் இருக்கான். உள்ளே போனால் பவரை போட்டு விட்டு போவோம். நம்ம டீம்மேட் ஹெல்ப் ஆகும். போட்டாச்சு. இந்த அரக்கணாஸ் இந்த தலையை குட்டியை போட்டு விட்டாலே நான் கடுப்பாயிருது. முடிச்சேன். அப்படி ஆசை பண்ணியாச்சு. இந்த குட்டி இந்த என்னைய அடித்து 7.1K வந்துருச்சு. சரி, எப்படி அந்த அரக்கணாஸ் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி, அந்த கவலை இல்லை. டீம்மேட் எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும். எப்படி இருந்தால் நமக்கு நோக்கம். அந்த அங்கே ஒருத்தன் இருக்கான். அவங்க பாருங்க, சண்டையை மட்டும் பாருங்க. அவனுக்கு நம்ம எப்படியாவது டேமேஜ் கொடுத்தணும். போகிறேன். சரி, மேலே அரக்கணாஸ் நம்ம டீம்மேட் வந்து கேப்சர் பண்ணிட்டு இருக்காரு. நம்மளும் கேப்சர் பண்ணுவோம். லெஃப்ட் சைடில் பார்த்தா ஒருத்தரும் உசுரே இல்லை. ஆனால் எப்படி பொழிச்சு விளாட்றான் பாருங்க. நம்மளோட கொஞ்சம் எத்தனோட 1K கூட இருந்திருக்காது. சரி, எப்படியாவது அவனை அடிப்போம் பார்த்தா அந்த அரக்கணாஸ் போது. சரி, நம்ம அடிப்போம் பாருங்க. வேகமாக செத்து போயிட்டான் பாரு. இந்த அரக்கணாஸ் அடிப்போம் பார்த்துக்கோங்க. நம்ம டீம்மேட்டு நமக்காக உசுறு குறைஞ்சு கொடுக்குது. நம்மளை கில் அடிக்க விடாம பார்த்துக்கோங்க. இதுதான் டீம்மேட்டோட தானம். பார்த்துக்கோங்க. நம்ம வின் பண்ணிட்டோம். எப்பயும் போல நம்ம MVP வந்திருப்போம்னு நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க. ஆரிஸ் வந்துயா, பேந்தர் வந்துருச்சு. சரி, இதுவரை சந்தித்து கொள்வது Dharun AK. Tata, bye bye, see you, good bye.